யார் அஞ்சானெஞ்சன்? மைசூரு முதல் போயஸ் கார்டன் வரை. jayalalitha diary குறிப்புகள் முப்பத்தி ஏழு. யுத்தத்திலும் காதலிலும் எல்லாம் சரியென்று அவர்கள் சொன்னார்கள்தானே? நான் இதை கேட்டிருக்கிறேன். யார் சொன்னார்கள் தெரியவில்லை. ஆனால் மக்கள்தான் சொல்லியிருப்பார்கள். ஆனால் அது வெற்றி பெற்ற மக்களின் கூற்று, தோல்வியடைந்தவர்களுடையது அல்ல. அதிகாரத்தின் கூற்று, அதிகாரமற்ற சாமானியனின் கூற்று அல்ல. எல்லாம் சரிதான், ஆனால் அந்த சரியின் நியாயத்தை முடிவு தீர்மானிக்கிறது என்பது போல் ஒரு உரையாடல் ஜான் கொன்னாலி எழுதிய த இன்ஃபர்னல்ஸ் நாவலில் வரும். இது எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள்! கொத்து கொத்தான மரணமும் தேர்தலும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஈழ மக்களின் மீதான தாக்குதல் மீண்டும் துவங்கியது. ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முல்லைத்தீவு ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகமான செஞ்சோலையில் குண்டுகளை வீசி அறுபத்தி ஓரு குழந்தைகளை கொன்றது இலங்கை இராணுவம். இந்த புள்ளியிலிருந்து தொடங்கிய அழிப்பு நடவடிக்கை இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டுகளில் உச்சம் தொட்டது. தினம் தினம் கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் செத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சமயத்தில் தமிழகம் தன்னிச்சையாக கிளர்த்தெழுந்தது. இளைஞர்கள் கரம் கோர்த்தார்கள். காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசுதான் இந்த இன அழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது. மத்திய அரசு இலங்கையில் தமிழ் மக்களை கொல்ல ஆயுதம் தருவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், தமிழ் மக்களை காக்க வேண்டும் என்றார்கள். மயிலை மாங்கொல்லையில் நடந்த நிகழ்வில் கருணாநிதி, மத்திய அரசு தமிழ் மக்களின் குரலுக்கு செவிமடுக்க தவறினால் தமிழகத்திலிருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்வார்கள் என்று அறிவித்தார். கரகோஷம் விண்ணை பிளந்தது. கருணாநிதி பெரிதாக எதையோ செய்யப் போகிறார், நன்மைகள் நடக்கப் போகிறது என்று தமிழர்கள் நம்பினார்கள். ஆனால் அந்த அறிவிப்பு காற்றில் கரைந்து போனது. ஆம், அதன் பின்னர் அவர் செய்தது எல்லாம் இங்கு போராடிய தமிழ் மக்களை ஒடுக்கியதுதான், ஒடுக்கியது மட்டும்தான். அப்போது ஜெயலலிதா, போர் என்றால் மக்கள் சாவத்தான் செய்வார்கள் என்று சிதறிக் கிடந்த ஈழ மக்களின் பிணங்களை கடந்து சென்றார். இத்தகைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலிலும் மீண்டும் காங்கிரஸ் திமுக கூட்டணியே அமைந்தது. இந்த கூட்டணியை வீழ்த்த அதிமுக தலைமையிலான பாமக, மதிமுக, சிபிஐ மற்றும் சிபிஎம் கட்சிகளும் அணிதிரண்டன. உக்கிரமாக கொத்து குண்டுகளை வீசி இலங்கை ராணுவம் தமிழ் மக்களை கொன்று கொண்டிருக்க, இங்கே திமுக காங்கிரஸ் கூட்டணி வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தது. திமுக தமிழர்களை வஞ்சித்து விட்டது என ஒரு கோப அலை அந்த கூட்டணிக்கு எதிராக இருந்தது. ஆனால் இது தேர்தலில் எதிரொலிக்கவில்லை. ஆம், திமுக கூட்டணியே அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. இருபத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. சென்ற முறை போல அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வி இல்லாமல் அதிமுக கூட்டணி பனிரெண்டு இடங்களை கைப்பற்றியது. மீண்டும் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி. அதில் மீண்டும் திமுக அமைச்சர்கள். இந்த முறை அந்த அமைச்சரவையில் மு க அழகிரியும் இடம்பெற்றார். கருணாநிதியின் மொழியில் கண்கள் பணிக்க இதயம் இனிக்க மீண்டும் இணைந்த குடும்பத்திலிருந்த தயாநிதி மாறனும் அமைச்சரானார். இப்படியான முடிவை யாரும் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக ஜெயலலிதா கொஞ்சம் துவண்டுதான் போனார். அதிமுகவே வலுவிழந்தது போன்ற ஒரு தோற்றம் வந்தது.
பலர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவிக் கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் உணராதவராக ஜெயலலிதா கொடநாட்டில் பிடித்தமான ஆங்கில புத்தகங்களை புரட்டிக் கொண்டிருந்தார். எளிய எம்ஜிஆர் ரசிகர்கள் தங்கள் தலைவர் உருவாக்கிய கட்சி காணாமல் போய்விடுமோ என்று மன அழுத்தத்தில் உழன்று கொண்டிருந்தார்கள். கட்சியை மீண்டும் உயிர்ப்பித்தல். இப்படியான சூழலில் திமுகவுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு அலை தமிழகத்தில் கடுமையாக வீசியது. அமைச்சர்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். சினிமா தொழில் முழுவதும் கருணாநிதி குடும்பத்தின் கைகளுக்கு சென்றுவிட்டது. மதுரையில் alagiri தலைமையில் தனி ராஜ்யமே நடக்கிறது என்ற குரல்கள் கேட்கத் தொடங்கியது. தேர்தலும் நெருங்கிக் கொண்டிருந்தது. மீண்டும் ஜெயலலிதா சுறுசுறுப்பானார். திமுக ஆட்சிக்கு எதிராக தரவுகளை திரட்டத் தொடங்கினார். கோவையில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார். அதிமுக உறுப்பினர்கள் உற்சாகமடைந்தனர். மக்களை திரட்டத் தொடங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஜெயலலிதா விரைவில் எம்ஜிஆர் ஆட்சி வரும், தீய சக்திகள் விரட்டப்படும் என்று கர்ஜித்தார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏறத்தாழ எட்டு லட்சம் பேர் திரண்டதாக புள்ளி விவரம் சொல்லியது. திமுக அதிர்ந்துதான் போனது. இதே உற்சாகத்தில் அடுத்து அழகிரியின் கோட்டையாக கருதப்பட்ட மதுரையில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார். அங்கும் லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டார்கள். அந்த கூட்டத்தில் ஜெயலலிதா, நான் மதுரையில் கால் எடுத்து வைத்தால் என்னை கொல்வதாக எனக்கு பல மிரட்டல்கள் வந்தன. இது அஞ்சானெஞ்சனின் கோட்டையாம். நான் அத்தகைய மிரட்டல்களுக்கு என்றுமே அஞ்சப்போவதில்லை. நான் அஞ்சாமல் மதுரைக்கு வந்துள்ளேன். ஆனால் என்னை கொல்வதாக கூறியவர்கள் எங்கே? யார் அந்த உண்மையான அஞ்சானெஞ்சன் என்று திரண்டிருந்த கூட்டத்தின் முன் முழங்கினார். கூட்டம் ஆர்ப்பரித்தது. கூட்டம் கூடத் தொடங்கிவிட்டது. கட்சிக்காரர்களும் சுறுசுறுப்பாக வேலை பார்க்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இது மட்டும் போதாது, கூட்டணி வேண்டும். அதுவும் பலமான கூட்டணி. என்ன செய்யலாம் என்று நினைத்தவர் விஜயகாந்துடன் கூட்டணி அமைக்க தயாரானார். ஒரு ஆங்கில நாவலிலிருந்து இந்த அத்தியாயத்தை தொடங்கினேன். எங்கு நாம் நமக்கான கூட்டணியை கண்டடைய முடியும்? நிச்சயம் எதிரிகளிடமிருந்துதான் என்பதாக ஒரு உரையாடல் ஜோ ஆபர்க்ரோம்பி எழுதிய ஹாஃப் the world நாவலில் வரும். இது எங்கு பொருந்துகிறதோ இல்லையோ, நிச்சயம் அரசியலுக்கு மிகச்சரியாக பொருந்துகிறது. ஆம், இங்கு கூட்டணி கொள்கைகள் மீது கட்டமைக்கப்படுவதில்லை. ஒரு தேவையை வென்றடைய எதிரிகள் ஒன்றிணைக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருட்களை வழங்குவேன் என்று கூறுவதெல்லாம் குடிகாரன் பேச்சை போன்றதுதான். நான் யாரை சொல்கிறேன் என்பது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியும் என்று விஜயகாந்தை குடிகாரர் என்ற தொனியில் விமர்சித்து ஜெயலலிதா அறிக்கை வெளியிட்டதை விஜயகாந்தும் ஊத்தி கொடுத்தாரா என்ற தொனியில் விஜயகாந்த் பேசியதை ஜெயலலிதாவும் மறந்து இரண்டு எதிரிகளும் கரம் கோர்த்தார்கள். தொடரும்.